மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இப்பொழுது எமது வேண்டுகோளை ஏற்று தோப்பூர் பிரதேசத்திற்கான இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கிய கல்விக்கு கரம் கொடுத்த LB Group மற்றும் PT Group ஆகிய நிறுவனத்திற்கான நினைவு சின்னம் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இந்த PT Group சார்பான நினைவு சின்னத்தை பெறுவதற்காக நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். LB Group மற்றும் எஃப்எம் மீடியா நிறுவன உரிமையாளரும் சக்தி மற்றும் சிரச தொலைக்காட்சியின் குருநாகல் மாவட்ட செய்தியாளர், சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குரூப் பணிப்பாளர், ஊடக பணிப்பாளர், மக்கள் மைந்தன், தேசமானியர், தேசகீர்த்தி மற்றும் சமாதான நீதிவான் அல்ராஜ் ஜனாப் ஏ டபிள்யூ எம் ஃபஸ்லான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இதனை வழங்கி வைப்பதற்காக எமது மூதூர் முன்னாள் பிரதேச சபையுடைய கௌரவ உறுப்பினர் ஏ எஸ் ரிஃபாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மற்றும் ஒரு நினைவு சின்னம் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இதனை நாங்கள் வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம். அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் குருநாகல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சமூக சேவையாளர் ஜனாபா ருசானா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் பெற்றுக் கொள்வதற்காக. இதனை எமது மூதூர் பிரதேச முன்னாள் உறுப்பினர் சகோதரர் ஏ எஸ் ரிஃபாஸ் அவர்கள் வழங்கியிருப்பார்கள். எமது மண்ணின் சிறந்த சமூக சேவையாளரில் ஒருவராக செயல்பட்டு வருகின்ற அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விருதினை PT Group Mariam சார்பாக எமது அன்புக்கும் மதிப்புக்குரிய சகோதரி அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். எனவே அவருக்கும் இந்த வேளையில் நாங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம்.